இறை இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஆசிரியரை சந்தித்தேன். அந்த ஆசிரியரை சந்தித்த பொழுது உரையாடலிலே அவர்கள் தங்களுடைய வாழ்வில் நடந்த உண்மையான நிகழ்வுகளையும் பல அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார்கள். அந்த அனுபவத்திலே ஒன்று, அவர்கள் உண்மையாக பல ஆண்டுகளாக ஆசிரியராக வேலை புரிந்து வருகின்ற பொழுது பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள், பல மாணவர்களுக்கு அறிவை புகட்டி இருக்கிறார்கள், பல மாணவர்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்று கற்றுத்தந்திருக்கிறார்கள். எனவே இவர்களை எல்லாம் கற்றுத்தந்து இவர்கள் காலங்கள் செல்ல செல்ல இவர்களும் கடந்து செல்ல இவர்களுடைய வாழ்வும் இறுதி நாட்கள் கட்டங்களிலே வருகின்ற பொழுது அமைதியோடு அமர்ந்து யோசித்து பார்க்கின்ற பொழுது உண்மையாக பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இத்தனை மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன், அவர்களுக்கு அறிவை புகட்டி இருக்கிறேன், வாழ்க்கை என்றால் என்ன என்று கற்றுத்தந்திருக்கிறேன். ஆனால் சில பல வருத்தங்கள், இந்த மாணவர்கள்லாம் ஏன் என்னை வந்து பார்க்கவில்லை, இந்த மாணவர்களால் ஏன் என்னை உண்மையாக வந்து நன்றியோடு நினைத்து பார்க்கவில்லை என்று நான் பல நாட்களிலே நினைத்து பார்த்ததுண்டு. நான் நன்மையை அவர்களுக்கு நிறைவாக செய்திருக்கிறேன், ஆனால் ஒரு நாளும் அவர்கள் நினைத்து பார்ப்பதில்லையா என்று நான் கேள்விகளை எழுப்பியதும் உண்டு. ஆனால் உண்மையாக என்னுடைய கடைசி நாட்களில் என்னுடைய கணவரை இழந்த பிறகு உடனடியாக என்னுடைய மாணவர்கள் தான் என்னை தேடி வந்து ஆறுதல் சொன்னார்கள். எனக்கு தேவையான உண்மையான பண உதவியை அவர்கள்தான் எனக்கு நிறைவாக கொடுத்தார்கள். எனவே நாம் செய்த நன்மைகளுக்கு இறைவன் கண்டிப்பாக நிச்சயமாக அவர் வழியாக நம்மை நமக்கு நன்மையை செய்ய வைப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய நற்செய்தியை இதோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தொழுநோயாளரை குணமாக்குகிறார். அவரிடம் கேட்பது யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு கேட்கின்ற பொழுது, ஆனால் அவர் போய் எல்லோரிடம் சொல்கிறார். இறைவன் மறைந்து இருக்கிறார், ஆனால் மக்கள் எல்லோரும் அவரை தேடி வருகிறார்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் வியப்பு, இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம் ஏன் இழக்க வேண்டும், இவரை அல்லவா நாம் தேடி நாடி ஓடி வர வேண்டும், இவருக்கெல்லவா எல்லா உதவிகளும் நாம் செய்ய வேண்டும், இவரை அல்லவா நாம் நம்பி வாழ வேண்டும் என்று அவர் செய்த அந்த நன்மைக்கு, இறைவன் செய்த அந்த முழுமையான நன்மைக்கு எல்லோரும் அவரை தேடி வருகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் இதை ஒப்பிட்டு பார்ப்போமே. நான் என்னுடைய வாழ்விலே எல்லோருக்கும் உதவி செய்தேன், எல்லோருக்கும் பணத்தை கொடுத்தேன், எல்லோருக்கும் இருந்ததை எல்லாம் கொடுத்தேன், எல்லோருக்கும் எதையெல்லாம் தேவையோ நிறைவாக கொடுத்தேன். ஆனால் யாரும் என்னை கண்டு கொள்ளவில்லை, மதிக்கவில்லை, என்னிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை, மகிழ்ச்சியோடு இருக்கவில்லை, என்னை வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உண்மையாக அடுத்தவருடைய வாழ்விலே நீங்கள் நன்மை செய்தீர்கள் என்றால் அவர் வழியாகவே இறைவன் உங்களுடைய வாழ்விலும் நன்மை செய்வார்.
உங்களை அவர்கள் எல்லோரும் தேடி வருவார்கள். இன்றைய நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது பல தலைவர்கள் இங்கு வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் செய்த நன்மைகளை இன்னும் பலரும் அதை பின்தொடர்ந்து வருகிறார்கள். அதையே அவர்களுடைய வாழ்வின் மைய கருத்தாக எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வில் நன்மை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அடுத்தவருக்கு அது நன்மை என்று அது தென்பட்டால் அதன் வழியாக உங்களையும் பின்பற்றுவார்கள். எனவே பிரியமானவர்களே, இறைவன் செய்த நன்மைக்காக இறைவனை தேடி வந்தார்கள், நாடி வந்தார்கள், ஓடி வந்தார்கள், அவரை பின்பற்றி வாழ்ந்தார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் நானும் நல்லதையே நினைத்து அடுத்தவருக்கு நல்லதை செய்தால், நல்லதை கற்றுக் கொடுத்தால், நல்ல ஒரு அறிவையும் ஞானத்தையும் அவர்களுடைய வாழ்விலே நாம் கொடுத்தால், நம்மையும் நம் பின்னால் நாம் செய்கின்ற நன்மைகளுக்கு ஏற்ற வகையிலே அவர்களும் நம்மை தேடுவார்கள். எனவே நீங்களும் நானும் மறு கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்றால் நன்மைகளை செய்வோம். எல்லோரும் இணைந்து வருவோம் நம் இறைவனை காண. நம் இறைவனை மட்டுமல்ல, அவருடைய செயல்களைப் போல நம்மளுடைய செயல்களையும் மாற்ற இணைந்து செயல்படுவோம். ஆமென்.